வணக்கம் நண்பர்களே. தெருக்குத்தின் வகைகள் எத்தனை? உச்ச தெருக்குத்து உண்மையில் கோடீஸ்வர யோகத்தை கொடுக்குமா? அப்படி கொடுக்கப்பட்டவங்க உங்கள் கிளைண்ட் யாராவது இருக்காங்களா? சரி, உண்மையிலேயே தெருக்குத்து கோடீஸ்வரன யோகத்தை கொடுக்குது அப்படின்னா நீங்கள் எல்லாம் வாஸ்து நிபுணர் தானே, அந்த மாதிரி ஒரு இடத்த தேடி கண்டுபிடிச்சி வாங்கி கட்டி வீடு கட்டி குடியிருந்திருக்கலாமே. நீங்கள் ஊர் ஊராக காரை தூக்கிட்டு பஸ்ஸில் ஏறிக்கிட்டு ட்ரெயினில் போயிட்டு ஏன் வாஸ்து பார்க்குற வேலையை செய்கிறீங்க? இந்த மாதிரி கேள்வியெல்லாம் சைட்டுக்கு போகும்போது மக்கள் நம்மக்கிட்ட கேட்குறது உண்டு. சரி, உண்மையிலேயே தெருக்குத்தில் நல்ல தெருக்குத்தில் குடியிருந்தால் என்னத்தை தான் கொடுக்கும்? இந்த கேள்வியும் பல பேர் கேட்குறது உண்டு. சரிங்க, முதல்ல தெருக்குத்தோட வகைகள் சொல்லிடுறேன். அந்த காலங்களில் கடந்த 20-30 வருஷத்துக்கு முன்னாடி தெருக்குத்தை தெருத்தாக்கம்னு சொல்லுவாங்க, தெருக்குத்துன்னு சொல்லுவாங்க, மூளைக்குத்துன்னு சொல்லுவாங்க, முட்டுச்சந்துன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் அந்த காலங்களில் உள்ள பெயர்கள். இன்றைக்கு அதை நம்ம வகைப்படுத்தியிருக்கோம். டி ஜங்ஷன், ஒய் ஜங்ஷன், தெருப்பார்வை, டெட் எண்டு, நியூட்ரல் தெருக்குத்து, எல் ஜங்ஷன், இப்படி நம்ம வந்து அதை வகைப்படுத்தியிருக்கோம். இது எல்லாத்துக்குமே ஒரே தன்மை தான். எப்படி மீனை பிடிக்கிறதுக்கு கொக்கு ஒத்த காலில் நின்றுட்டு இருக்கோமோ அந்த மாதிரி நீங்கள் தெருக்குத்துள்ள இடத்துல குடியிருக்கிறீங்க அல்லது தொழில் பண்ணுறீங்கன்னா உங்களுக்குரிய கெட்ட நேரம் வர வரைக்கும் அது காத்துட்ருக்கும். அப்படி வந்துருச்சு அப்படின்னா தேர் எடுத்து தெருவில் விட்டுட்டு போயிடும். உங்களுடைய மொத்தத்தையும் காலி பண்ணிட்டு தான் அது போகும். இது தெருக்குத்துடைய வகைகள். நீங்கள் ஒரு வேளை தெருக்குத்து உள்ள இடம் வச்சுருக்கீங்கன்னா இதில் எந்த தெருக்குத்து வகை வச்சுருக்கீங்கன்னு பார்த்துக்கிடுங்க. இந்த தெருக்குத்து வகைகள்லாம் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டுறேன், நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. ஓகே, தெருக்குத்தில் ப்ராப்பராக ஒரு தெருக்குத்தை சரியாக யூஸ் பண்ணி வீடு கட்டி குடியிருந்தால் என்னதான் சார் கிடைக்கும் அப்படின்னு கேட்ட நண்பர்களுக்கு சரியான பதில் நீங்கள் வகுப்புக்கு வாங்க சொல்லித்தரேன். ஒரே ஒரு பலன் மட்டும்தான் கொடுக்கும். அதற்கு உங்களுக்குரிய தகுதி இருக்கணும். தகுதி இருந்து அந்த தெருக்குத்தை சரியாக கையாண்டிருந்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு அந்த இயற்கை ஒரே ஒரு பலனை கொடுத்துட்டு போயிடும். ஸோ தகுதி இல்லைன்னா அதுவும் கிடைக்காது. சரிங்க, இன்னொரு கேள்வி, உங்களுக்கெல்லாம் வாஸ்து தெரியும், ஜோசியம் தெரியும், என்னென்னவோ தெரிஞ்சு வச்சுருக்கீங்க, ஏன் நீங்கள் வந்து தெருக்குத்துள்ள இடங்களெல்லாம் நீங்கள் வந்து ஏன் வந்து செலக்ட் பண்ணி நீங்கள் குடியிருக்கல அப்படின்னு நிறைய அன்பர்கள் என்னட்டையே கேட்டது உண்டு. எல்லாருக்கும் சொல்லக்கூடிய பதில் தான் உங்களுக்கும் சொல்கிறேன். அப்படி ஒரு டிசைன் இங்கே இல்லவே இல்லை. உழைச்சா மட்டும்தான் பணம். தெருக்குத்தில் குடியிருந்தால் மட்டும் தானாக பணம் வராது. அது மட்டும் இல்லை, தெற்கு மேற்கு உயரமான மலை உள்ள இடங்களை வாங்கினாலே கோடீஸ்வரன் சொல்லி ஒரு குரூப் ரியல் எஸ்டேட் போட்டு வித்துட்டு இருக்குது. ஸோ அப்படி உள்ள இடங்களை வாங்கினாலும் கூட நீங்கள் வடகிழக்கில் உச்ச தெருக்குத்தில் குடியிருந்தாலும் கூட உழைக்காமல் பைசா வராது, பணம் வராது. அப்படியெல்லாம் யாரும் எங்களுக்கு தெரிந்து கோடீஸ்வரன் ஆகலை. நண்பர்களே, நீங்கள் ஒரு தெருக்குத்து உள்ள இடத்த ஒரு காலி மனையை நீங்கள் போய் வாங்குறீங்க அப்படின்னாலும் கூட அதுவும் நெகட்டிவாக தான் வேலை செய்யும். நீங்கள் அதில் குடியிருக்கணும்னு கூட அவசியம் இல்லை. எச்சரிக்கையாக இருங்க. பொதுவாகவே தெருக்குத்து என்பது எப்பொழுதுமே நன்மையை செய்யாது, கெடுதல் மட்டுமே செய்யும் அப்படின்றத மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறேன். இந்த வீடியோ மூலமும் அதை மீண்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். எச்சரிக்கையாக இருங்கள். நன்றி.